மேசராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் முரட்டுத்தனமான மென்மையான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சௌகரியங்களை செல்வ செழிப்ப மென்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அள்ளி கொடுக்கக்கூடிய வேலையாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மிகவும் மென்மையாக உங்களுடைய காதலை வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாது நவரசமும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மேசராசிக்காரர்கள் எதை செய்தாலும் அதிரடியாக தடாலடியாக செய்ய வேண்டும் என்ற குணம் கொண்டவர்களாகவும் பார்க்கப்படுகிறார்கள். எனவே இந்த தருணத்தில் முரட்டுத்தனமான மென்மையான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பாக சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடியவராக இருப்பது மட்டுமல்லாது மனித வாழ்வில் செல்வ செழிப்பு, முன்னேற்றம், மாற்றம், சௌகரியமான சூழல் போன்ற அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்றால் அது நிச்சயமாக சுக்கிரன் என்று சொல்லிவிட முடியும். அப்படிப்பட்ட சுக்கிரன் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக இருக்கிறார். அதே சமயம் ராசிக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் திகழ்கிறாருங்க. மேசராசிக்காரர்களுக்கு அவர் ஜென்ம ராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய 2இல் ஆட்சி பலம் பெறுவது முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறந்த நேரமாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் உறுதியாக விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை மிக சிறப்பானதாக வெற்றிகரமாக மாற்றி கொடுக்க போகிறார். பொதுவாகவே எந்த ஒரு கிரகமும் ஜென்மம் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. இந்த வேளையில் ஜென்மராசியை விட்டு சுக்கிரன் விலகுவதும் மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே நவகிரகங்களிலே மிகவும் மென்மையான கிரகமாகவும் அதே சமயம் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு போன்றவற்றை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருக்கக்கூடியவர்தான் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் சாதகமாக இல்லை என்றால் உங்களுடைய வாழ்வில் அனைத்து வகையான பணிகளிலும் மகிழ்ச்சி கிடைப்பது என்பது நிச்சயம் அரிதான ஒன்றாகிவிடும். சௌகரியமான சூழல் அமைவது என்பதும் ஒன்றாகிவிடும். எனவே அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிகவும் சாதகமாக மேசராசிக்காரர்களுக்கு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் பெற போகிறார். அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபகிரகமாக பார்க்கப்படுவதோடு மட்டுமல்லாது அவர் நவ கிரகங்களிலேயே மனித வாழ்வுல திடீரென அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக சௌகரியங்களை சுக்கிர தசை சுக்கிர புக்தி நடைபெறும் போது மிக சிறப்பாக மாற்றி கொடுப்பார். மனித வாழ்விலே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்ற அனைத்தும் உறுதியாக விலக வேண்டும் என்றால் சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படிப்பட்ட சுக்கிரன் மிக பெரிய அளவில் மனித வாழ்வில் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு போன்ற அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ஜென்மராசியை விட்டு விலகுவது மட்டுமல்லாது ஆட்சி பலம் பெறுகிறார் தனஸ்தானத்தில். இது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு பொன்னான நேரமாக உறுதியாக மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் பல வகையில தனஸ்தானம் வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. அது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தின் மீது பதிக்கிறார். எனவே பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் பெரும்பாலும் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படுகிறது. நீங்கள் எந்த விதமான முயற்சி செய்தாலும் அதில் எளிதில் வெற்றி கிடைக்கும். நினைத்தபடியே நினைத்த நேரத்தில் பணிகளை செய்து முடிக்க முடியும். அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் மற்றும் தேவையான நிகழ்வுகள் அனைத்தும் எதிர்பார்த்தபடியே கைகூடக்கூடிய வகையில் மிக சிறப்பானதாக அமைய போகிறது. உங்கள் மீது அன்பு கொண்டவரை உண்மையாக கண்டறிந்து அவர்கள் மீது அளவற்ற அன்பு கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மென்மையான மற்றும் முரட்டுத்தனமான காதல் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை நவகிரகங்களிலே மென்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் திருமணம் போன்ற பல்வேறு வகையான சுபகாரியங்கள் கைகூடாத சமயத்தில் இந்த தருணத்தில் அவை அனைத்தும் உறுதியாகவே மிக சிறப்பாக கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையான காரியங்களில் அக்கறை காட்டி குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களுடைய உறவினர்களின் முன்னேற்றத்திற்காகவும் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது பல காரியங்களை திறன்பட செய்து முடிப்பதால் ஆதாயம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக எதிர்மறையான சிந்தனை அலைமோதிய சூழலில் எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் அடுத்தடுத்து நடைபெறக்கூடிய நிகழ்வில் மிக சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பெரும்பாலான கிரகநிலைகள் லாபத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது சுக்கிரனின் நட்பு கிரகமான ராகுவும் சனியுடன் இணைந்திருப்பது என அனைத்துமே மன நிம்மதியை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கடன் உள்ளிட்ட பணிகள் மிக சிறப்பாக அமைவதால் வளர்ச்சிக்கான திட்டத்தை தடைதாமதம் இல்லாமல் செய்து முடிக்க முடியும். சொந்த கட்டிடம், வீடு மற்றும் கடைக்காக சொந்த கட்டிடம் கட்டக்கூடிய முயற்சியில் வெற்றி கிட்டுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அரசாங்க காரியங்கள் வெற்றிகரமாக அமையும். பட்டா மாறுதல், பத்திரப்பதிவு செய்தல், சலுகைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களை நீங்கள் நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய தருணம் முழுவதுமே மிக சிறப்பான மாற்றத்தை அள்ளி கொடுக்க போகிறார். உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். புதிய முயற்சியில் அபாரமான வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும். நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருந்து சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ நடைபெற்றால் உறுதியாகவே மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு நிச்சயமாக மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது. உரித்த நேரத்தில் உரித்த பணிகளை செய்து முடிப்பதோடு இந்த தருணத்தில் தசாபுத்திகள் மிகவும் வலுவாக இருப்பின் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புதமான யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் சிறப்பாக அமையும். இந்த தருணத்தில் மற்றவர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் கிடைப்பதால் நிச்சயம் நிறைவான முன்னேற்றம் மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மேசராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது தங்களால் இயன்றவரை அன்றைய தினத்தில் ஏதேனும் சிறு உதவியாவது வாயில்லா ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய பறவைகள் விலங்குகளுக்கு ஏதேனும் சிறு உதவியாவது செய்யுங்கள். நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் முரட்டுத்தனமாக இருந்தாலும் மென்மையாக இருந்தாலும் காதல் கைகூடும், அன்பு பலப்படும், உறவு பலப்படும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒளிமயமான எதிர்காலத்தை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் பொருளாதார ரீதியான வளர்ச்சியை அடைய வேண்டும் என்றாலும் உறவுகளின் பலம் பக்கபலமாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். எனவேதான் ஒளிமயமான எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. தவறவிடாமல் சரியாக சுக்கிரனின் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.